தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாக புதுக்கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய முழுவதும் இருந்து பக்தர்கள் தினந்தோறும் வந்து செல்வார்கள். இக்கோவிலின் கட்டுமான பணிகள் தொடர்பாக கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பாக பாலாலயம் செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்றன. கட்டுமான பணிகள் முடிந்து இன்று ஜட்ஜ் சுவாமிகள் மற்றும் புவனேஸ்வரி ஜெகன்மாதா கோவில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை இறுதி கால யாகசாலை பூஜை நடைபெற்று பூரணாகதி நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைத்த பூஜிக்கப்பட்ட புனித நீர் களங்களில் ஊர்வலமாக கோவிலில் விமானத்திற்கு கொண்டு வரப்பட்டு புவனேஸ்வரி அம்மன் ஜட்ஜுசாமிகள் மற்றும் பரிவார தேவதைகள் விமானத்திற்கு புனித கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புவனேஸ்வரி அம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை காண இந்தியா முழுவதும் பல பகுதிகளிலிருந்து பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் மிதுன லக்னத்தில் ஜெய வேளையில் பூஜ்ய ஸ்ரீ பிரணவானந்த மகா சுவாமிகள் தலைமையிலே மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 5 தினங்களாக இதற்கான யாகசாலை வேள்விகள் எல்லாம் கிரம பிரவகாரம் ஆகம விதிப்படி நிறைவு பெற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கலசங்கள் புறப்பாடாகி புவனேஸ்வரி அம்மனுடைய ஆலயத்தை வலம் வந்து மேலே திருக்கோவிலுடைய விமானத்தை அடைந்து
தரிசனம் செய்ய முடியும். கும்பாபிஷேகத்தை தரிசிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
TN 33 PJ 3350. இந்த கார் எடுங்க, ஆல்டோ காரு ரோட்.
புவனேஸ்வரி திருக்கோவில் இன்றைய தினம் கோலாகலமாக கும்பாபிஷேகம் கண்டு கொண்டிருக்கிறது. ஸ்ரீ பிரணவானந்த மகா சுவாமிகளுடைய தலைமையிலே இன்றைக்கு இத்தனை வேத பாராயணம் செய்யக்கூடிய வேத விற்பன்னர்கள், சிவாச்சாரியார் பெருமக்கள் ஆகமங்களை செய்து கொண்டிருக்க இந்த தலத்திற்கு நம்முடைய புதுக்கோட்டை மண்ணிற்கு வருகை தந்ததும் அவர் வந்து கொண்டிருக்கின்றன. ஜெய ஜெய புவனேஸ்வரி ஜெய கூத்தவளே, புவனத்தையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கலந்தவளே, கரைக்கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகு அப்படி.
அதிகமாயிட்டு இருக்கு. தங்களோட நகைகள், பொருட்கள், செல்போன் எல்லாமே வச்சு பத்திரமா வச்சுங்க. பக்கத்துல உங்களை மாதிரியே டீசெண்டா இருப்பாங்க. யாரு திருடுறா என்னன்னு தெரியாது. உங்களோட காசை கிட்டத்தட்ட ஒரு பவுன்லாம் கிட்டத்தட்ட 80,000 1,00,000த்துக்கு மேல போகுது.
அதனால தயவுசெய்து அவங்க பொருளை பத்திரமா வச்சுங்க. என்னதான் சாமி வந்தாலும் கவனம் பொருட்கள் இருக்கணும்.
புவனத்தை காக்கக்கூடிய அந்த பணியினை எப்படி செய்கின்றாரா? மிகவும் விளையாட்டை கோடி.
இதெல்லாம் பண்ண போறோம். ஆக்கர்ஷணம் பண்ண போறோம் கொஞ்ச நேரம். சாந்தானந்த குரும் தேவம் பகவத்பாதால் ஜெகத்குரு கிருதேதி பகவான் சத்யः திரேதாயாம் தத்வ ஏவ ச துவாபரே பகவான் வியாசः பரா திகம்பரா ஸ்ரீபாதவல்லப திகம்பரா ஓங்காரானந்த குரு திகம்பரா
தத்தகுரு திகம்பரா ஓங்காரானந்த திகம்பரா
திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாதவல்லப. அதுக்கு ஜட்ஜி சுவாமிகளே இவருக்கு போடுறார். திகம்பரா திகம்பரா
தபோஹேதர்வாத பிரசேதேभ्यो நமஸ்தே லயம் ததயம் தஸ்வாயத்தன தே சுதம் போதம் தே ததாமி.
மகேரணாஜதர்ஷதே யோவசிவதபோரஹஸ்தஸ்ய பாரயதே ஹனः கெட்டிமேளம் உததீரிவ மாதரः தத்வாரங்கபாமபோஜ ஜகஜாய ஜின்வரः ஆபோ ஜனயதாஜனா. தூவிமான தேவதாப்யோ நம. அமிர்தாபிஷேகம் சமர்ப்பயாமி. நானானந்தமாத்மனீயம் சமர்ப்பயாமி. வஸ்திரோத்தரீயம் சமர்ப்பயாமி.
தயவு செய்து யாரும் எழுந்திருக்க வேணாம், அப்படியே இருந்துங்க. அடுத்த காசு அந்த சைடு போற வரைக்கும் போய்க்க, கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க. தயவு செய்து காவல்துறை திருப்பி திருப்பி சொல்றான், அப்படியே உட்காந்துருங்க. அந்த குருக்கள் மட்டும்தான் அந்த சைட்ல போகணும்.
தீர்த்தம் தெளிக்கிறதெல்லாம் நீங்க எழுதிருக்க வேண்டாம்.
அப்படியே பாருங்க, அமைதியா பாருங்க, எல்லா வழியும் போய்க்க.
தீர்த்தம் வந்து இந்த கலசத்துக்கு தான். மேல தெளிச்சா சந்தோஷம், எல்லாம் விட்டுருக்கோம். 6 காலம் பூஜை பண்ணது வந்து கலசத்துக்கு அபிஷேகம் பண்றதுக்கு தான். எக்ஸ்ட்ரா கிடைச்சா தெளிச்சுக்கலாம், அவ்வளவுதான். யாரும் எந்திரிக்க வேண்டாம் இடத்த விட்டு. எல்லாம் மற்ற கோயில்ல பண்றாங்கன்னா அதெல்லாம் தீர்த்தம் தெளிச்சுக்கிறதெல்லாம் கிடையாது. கலசத்துக்கு தான் அபிஷேகம். தெளிச்சா சந்தோஷம், அத்தோட நிப்பாட்டிங்கன்னா யாரும் எந்திரிக்க வேண்டாம்.
எல்லாருக்கும் தீர்த்தம் தெளிப்போம். ராத்திரி 10 மணி ஆனாலும் பிரசாதம் கொடுப்போம். அதனால வந்து யாரும் எழுந்துக்க வேண்டாம், அப்படியே உட்காந்துருங்க. ஏன்னா இந்த சுவாமியை வச்சுதான் மற்றதெல்லாம் வந்திருக்கு. அதனால முதல் கும்பாபிஷேகம் இவருக்கு, அதுக்கப்புறம் சபரிவார புவனேஸ்வரிக்கு நடக்கும். திகம்பரா திகம்
அக்ஷதாம் சமர்ப்பயாமி, புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி, புஷ்பைः சம்பூஜயாமி. பிரம்மணே நமः, பிருத்தவே நமः, ருத்ராய நமः, சூர்யகுமார கலசதேவதாभ्यो நமः. நாளிகேரண்டக கதலீ சமர்ப்பயாமி, கர்ப்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. சோழவாத்தியம்.
பாண்டகுதாயமக்னிः தமேவ பாண்டமனுராதி சர்வம் தஸ்ய வாதா சர்வமிதம் விபாதி.
தேவதாभ्यो நமः. ஸ்ரீ கற்பூர நீராஜனம்
தர்சயாமி. நீராஜனாந்தமாகமனீயம் சமர்ப்பயாமி. திவ்யரக்ஷாந்தாரயாமி.
யோபாம்
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாவான் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சூரியமானதேவதாभ्यो நமः. வேதோக்தமந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
காவல்துறையில் ஒரு அன்பான வேண்டுகோள். திருப்பி திருப்பி எல்லாரும் எழுந்திருக்க வேண்டாம். அப்படியே அந்த இடத்துல இருந்து போங்க. போட்டிருக்க நகை எல்லாத்தையும் பத்திரமா போட்டுங்க.
புவனேஸ்வரி சுவாமிகள் பண்ணும்போது சமஸ்டியா எல்லாரும்
சீல் அடிக்கிற ஆளு புக் பண்ணிட்டு வந்த அந்த நகை எதுவும் மிஸ் பண்ணி கத்திட்டே இருக்க வழியை விடுங்க. இது ஒரு எக்ஸிட் வச்சுங்க. நவருக்காக சாமி இந்த சைடு ஒரு கும்பத்துக்கு வரதுக்கு ஈஸியா இருக்கணும். நவுந்துருங்க. கும்பிடலாம், அப்புறம் போட்டுக்கலாம்.
சமஸ்டியா இங்க பண்ணும்போது எல்லாம் எல்லாம் எல்லாரும் எல்லாம் ஓம் தேவாஸ்தேந்திர.